வணக்கம் நண்பர்களே. மனிதநாடி அஸ்ட்ராலஜி ஜோதிட பிரபஞ்ச ஆராய்ச்சி குழு உடைய துவக்க விழா இன்று மிக சிறப்பான முறையில இன்னைக்கு நடந்தது. இந்த ஜோதிட பிரபஞ்ச ஆராய்ச்சி மையமானது மனிதநாடி சரவணனால் தொடர்ந்து பத்து வருடங்களுக்கு மேலாக அவர் நடத்திட்டு தான் இருக்காருங்க. இப்போ தனியா ஒரு ஆபீஸுங்கிறத போட்டு அவர் செஞ்சிட்டு இருக்காரு, செய்யறாரு, செய்ய போறாரு, மிக சிறப்பான முறையில வழி நடத்த போறாருங்க. இப்போ பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குறிஞ்சி பூ பூக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பன்னிரெண்டு வருடங்கள் மிகச்சிறந்த ஒரு ஜோதிட பிதாமகன் கிட்ட சிறப்பான ஒரு எதிர்காலத்தை சொல்லக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு மிகச்சிறந்த கணித வல்லுநர்கிட்ட இவர் பன்னிரெண்டு வருடங்கள் குறிஞ்சி பூ மாதிரி அந்த பன்னிரெண்டு வருடம் கடுமையான முறையில குருகுல வாசம் மாதிரி இவர் பயிற்சி பெற்றிருக்கார். இந்த பயிற்சி நாங்கெல்லாம் அனுபவிச்சிருக்கோம், அவர் கூடவே இருந்து நாங்க அனுபவிச்சிருக்கோம். ஏன்னா அவர் சொல்லி கொடுக்கறதையே எடுத்து சொல்றவர் இவர் எப்படி இருக்காருங்கிறத இவர் சொல்லி கொடுத்தே நாங்க பிரமிச்சிருக்கோம். அந்த அளவு கருத்துக்களை ஆணித்தரமாகவும் திறமையாகவும் கரெக்டாகவும் சொல்லுவார். ஏன்னா ஜோதிட கணிதம் இதுல ரொம்ப முக்கியம். ஐயா வந்து அவருடைய குரு, நாங்க பேர் சொல்றதுக்கெல்லாம் எங்களுக்கு தகுதி இல்லை. அந்த குரு சொல்லி அவர் கணித புலமை தான் ரொம்ப முக்கியம். ஜோதிடங்கிறது லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்க இந்தியாவுல. ஆனா கணித புலமைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அக்யூரசி அது ஐயாவுகிட்ட தான் வரும், இவருடைய குருநாதர் கிட்ட தான் வரும். அந்த மாதிரி ஒரு குருநாதர் கிட்ட பனிரெண்டு வருடங்கள் இருந்து இப்பதான் தனியா ஆபீஸ் போட்டிருக்காரு.
ஏன்னா தனியா ஆபீஸ் போடுறதுக்கு இத்தனை நாள் எது இல்லையான்னு கிடையாது. அந்த பருவம் வரணுங்கிறது தான் அப்படிதான் இருக்கும். ஐயா சொல்லும் போது சொன்னார், அந்த குருங்கிறது ஒவ்வொரு வருடத்துலையும் வருடம் ஒன்னா பன்னிரெண்டு வருடம். அதே மாதிரி சூரியனை பத்தி சொன்னார், பன்னிரெண்டு மாதங்கள். அதே மாதிரி நூத்தி நாற்பத்தாறு நாளுங்கிற விஷயமெல்லாம் சொன்னாரு. அந்த மாதிரிதான் நமக்குள்ள அந்த கான்பிடென்ட்டும் ஒரு விஷயத்த சொல்லும் போது ஆணித்தரமாகவும் திறமையாகவும் அந்த நம்மளை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துறது மட்டும் இல்லைங்க, கடந்த காலத்தையும் சொல்லணும், நிகழ்காலத்தையும் சொல்லணும், எதிர்காலத்தையும் சொல்லணும். அவங்கதான் ஜோதிடர் இல்லைங்களா? இந்த மூணையும் சொல்ல தெரியணும், கரெக்டாகவும் சொல்லணும், அவங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கணும், உள்ளதை உள்ளபடியும் சொல்லணும். ஆனா நிறை குறைகளையும் சொல்லி அவங்கள நிறைவாகவும் அனுப்பணும். அந்த திறமையும் அந்த இதையும் அந்த பக்கமும் அண்ணனுக்கு ரொம்ப இருக்கு. அண்ணனுக்கு எனக்கு எட்டு வருட பழக்கம், எட்டு வருட பழக்கம் எனக்கும் அவருக்கும். ராஜநிலையில நாம் போய் உள்ளார் சேரும் போது அண்ணன் தான் இன்னைக்கு எல்லாம் முன்ன நின்று எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவரும் சின்னதுரை சாரும் ராஜசேகர் ஐயா கூட சேர்ந்து ஒரு மிகச்சிறிய ஒரு பங்களிப்பை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தை தான் இவங்களோட எல்லாம் சந்திக்கிற எனக்கு ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. இன்னைக்கு ஒரு நல்ல வருங்காலத்தை உருவாக்கக்கூடிய நல்ல நிலையில இன்னைக்கு எல்லாரும் இருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு விஷயம். அநேக மாணவர்களை உருவாக்கி இருக்காரு. நான் அவர்கிட்ட அடிக்கடி சொல்றேன், என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவேன் அவரை பத்தி. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சவர் அவர். எல்லாத்துலயுமே டச் இருக்கும் அவர்கிட்ட. அந்த டச்சுங்கிறது சும்மா லைட்டான டச் எல்லாம் கிடையாது. அது ஒரு விஷயம் என்னன்னு போய் தோண்டி துருவி பார்த்துக்கிட்டு தான் வருவார். அப்பேற்பட்டவர் ஒரு ஆபீஸ் வைக்கும் போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக தான் பண்ணணுங்கிறதுல பண்றாரு. அப்போ ஏ டு ஜெட் உங்களுக்கு கிடைக்கும். வாஸ்தாகட்டும், ஜோதிடமாகட்டும், என்ன வேணும் உங்களுக்கு சகல விஷயமும் எல்லா நுணுக்கத்திலையும். ஜோதிடத்துல அநேக பிரிவுகள் இருக்கு இல்லையா, எல்லா பிரிவுகளையும் பூந்து வந்திருக்காரு. அஷ்டமங்கத்துல ஆரம்பிச்சு, பாரம்பரியத்துல ஆரம்பிச்சு, கேபியில ஆரம்பிச்சு, ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளயுமே அவருக்கு தெரியாத விஷயம் ஞானமே இல்லை, எல்லாத்துலயுமே தொட்டு வந்திருக்காரு. அப்போ கரெக்டான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பொள்ளாச்சியில ஒரு மெயினான இடத்துல இருந்து அண்ணா வந்து இது பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அவரு ரொம்ப சிறப்பா மேல வரணும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் பெரிய வழிகாட்டி. எப்பயுமே அடுத்தவங்களை என்கரேஜ் பண்றதுல அவர் ரொம்ப நிதானமும் திறமையும் உடைய ஆளு. அந்த என்கரேஜும் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதனால அவர்கிட்ட வகுப்பு கத்துக்குங்க. வகுப்பு எடுத்துட்டு இருக்காரு, அதுவும் உங்களுக்கு நல்லா இதா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு தீர்வுங்கிறது வந்து உங்களுக்கு வாஸ்துவுல இன்னைக்கு எத்தனையோ பேர் என்ன விதமா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாலும், இவர் இன்னைக்கு இந்தியா பூரா பிரபலமா இருக்கிற ரொம்ப நுணுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கலையை வெளி மாநிலத்துல போய் கத்துக்கிட்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ரொம்ப குறைவான பேர் தான் இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு தொட்டு இன்னைக்கு அவரு அற்புதமா அது பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அதனால அதுவும் உங்களுக்கு பயன்படக்கூடியதா இருக்கும். இது வந்து ரொம்ப பிரபல்யம் இப்பதான் ஆயிட்டு இருக்கு. அண்ணன் தான் இப்ப பிரபலப்படுத்திட்டு இருக்காரு தமிழ்நாட்டுக்குள்ள. அவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா வெறும் வாஸ்தும்னா இப்ப எல்லாம் போய் பஞ்சபூத விஷயங்கள் மட்டும் நாம் சொல்லிட்டு வந்துடுறோம். ஆனா அந்த ஆறாங்கிற விஷயத்துல கனெக்டிவிட்டியோட அந்த குடும்பத்தோடைய கனெக்டிவிட்டி, அந்த இடத்தோடைய கனெக்டிவிட்டி, அந்த ஊருடைய கனெக்டிவிட்டி, அந்த ஏரியாவுடைய கனெக்டிவிட்டி எல்லாத்துலயும் அந்த இதுல கிடைச்சிருது. அப்போ நமக்கு சொல்ற செய்யற விஷயங்கள் சிறப்பா செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு திறமையான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து இன்னைக்கு நல்லா செய்ய அற்புதமா ஒரு வழிகாட்டியா இருக்க போறாரு. அதனால அதனால பயன்படுத்தி எல்லாரும் வா ஜெயிக்கணும்னு தான் நானும் பிரியப்படுறேன். அவரோட சேர்ந்து தான் நாங்களும் எல்லாம் ஜெயிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு முறையில இன்னைக்கு அண்ணா வந்து சூப்பரா எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய விஷயங்கள், அவருக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் பயன்படும். பொள்ளாச்சி மக்களுக்கு மட்டும் இல்லை, ஆன்லைன் கன்சல்டிங்கே ஐயா சூப்பரா பண்றாரு, முதல்ல இருந்தே பண்ணிட்டு தான் இருக்காரு. பொள்ளாச்சி மக்களுக்கு இன்னைக்கு இந்த சிறப்பான வகையில இங்க நேரடி கன்சல்டிங்ல கிடைக்க போகுது. அதனால எல்லாரும் பயன்பெறணும், அனைவரும் பயன்பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.